வணக்கம். குழப்பவாதியா அஜித்குமார், இது குறித்து தான் பார்க்க போறோம். அஜித்குமார் ஏற்கனவே ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது ரெண்டு விவாதத்துக்குள்ளானுச்சு. என்ன அப்படின்னா, அவர் விஜய்க்கு ஆதரவா தான் பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு குரூப் பேசினாங்க. இல்லைங்க, விஜய்க்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவா பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு குரூப் பேசினாங்க. அதை எடுத்து இப்ப அவருடைய உதவியாளர் சுரேஷ் சந்திரா எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு என்ன அப்படின்னா, பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, ஒண்ணு, ஒரு தீவிரமான சரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கணும், இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட் அப்படின்னு. இல்லையா நமக்கு என்னப்பா பிரச்சனை, நம்ம பேசாம ஒதுங்கி, இந்த ஒரு படத்துல இவர் தான் பதிவு வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, நமக்கு ஏண்டா மகனே வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்டா அப்படின்ட்டு பேசாம இருந்துட்டு போயிடணும். அதை விட்டுட்டு குழப்பமா ஏற்கனவே ஒரு பேட்டி, இப்ப அந்த பேட்டிக்கு குழப்புற மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸ்தல பதிவு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ராமாயணத்துல ஒரு கதை வரும். ஒருத்தன் என்ன பண்ணுவான், இந்த மகாபாரத போர் நடந்துகிட்டு இருக்கும். போர் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து அவனுடைய குணமே என்ன அப்படின்னா, முதல்ல போய் நிற்பான். எந்த பக்கம் நிற்கிறானோ அந்த பக்கம் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எதிர்முனை தோக்குறவன் இருக்கான் மத்தியில், அவனை பார்த்து பாவமா இருந்து அங்க போய் நிற்பான். இவன் என்ன பண்ணுவான்னா, இங்க நிற்பான். முதல்ல கௌரவர்கள் பக்கம் நிற்பான். கௌரவர்கள் பக்கம் பலம் வந்துடும். அவன் சமபலம் உள்ளவன். பலம் வந்தவொடனே அங்க பாண்டவர்களை பார்க்கையில பாவமா இருக்கு, அங்க போய் நிற்பான். அங்க போய் நின்னா பாண்டவர்கள் பக்கம் பலம் வந்துடும். அப்புறம் இந்த பக்கம் திரும்புவான், ஐயோ இங்க தோத்துற போறாங்க, இங்க மாறி மாறி பண்ணிக்கிட்டே இருப்பான். சண்டை முடிவுக்கே வராது. கிருஷ்ணன் பார்ப்பான், என்னடா ஒரே குழப்பமா இருக்கு, இந்த பக்கம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, அப்புறம் இந்த பக்கம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, எந்த பக்கம் ஜெயிக்காது போல இருக்கே, என்ன நடந்துச்சுன்னு அப்படி பார்க்கும்போது அந்த இவன் ரெண்டு பக்கம் போய் நிற்பான். அப்ப அர்ஜுனன் சொல்லி கண்ணன் சொல்லுவான், முதல்ல அவனை போடுறா, அவன் இருக்கிற வரைக்கும் போர் முடிவுக்கு வராதுடா அப்படிம்பா. இது எதுக்கு அப்படின்னா, முதல்ல இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு தெளிவா சொல்லிடணும். இல்லை எனக்கு பணம் எக்கச்சக்கமா இருக்கு, எனக்கு யாரு வம்பு வேண்டாம், ஏன் யாரையும் பகைச்சுக்கிட்டு அப்படின்னா பேசாம கம்முன்னு இருந்தனும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, கவியரசர் கண்ணதாசன் ஒரு வரி போட்டிருப்பார். என்ன அப்படின்னா, இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் அப்படின்னு. எல்லாருக்கும் நல்லவன் ஒருத்தன் இருக்க முடியாது. அப்ப அது மாதிரி இப்ப அஜித் என்ன சொல்ல வர்றாரு? ஒண்ணு மக்களுக்கு ஆதரவா பேசுறாரா, இல்ல விஜய்க்கு ஆதரவா பேசுறாரா, இல்ல ஆளுங்கட்சிக்கு ஆதரவா பேசுறாரா, இல்ல திமுகவுக்கு ஆதரவா பேசுறாரா? இதுல ஏகப்பட்ட குழப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமானது முதல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஓட்டு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறார். புரியுது. ஏன்னா இப்ப கரூர் மாதிரி சம்பவங்கள் நடந்த பிறகு இவர் ஒன்னும் தேர்தலுக்கு வரப்போறதில்லை, அந்த மாதிரி மூடுல ஆரம்பத்திலிருந்து அவரும் இயங்கல, அதனால அவர் ஓட்டு கேட்க மாட்டார் அப்படிங்கிறது இது மட்டும் நமக்கு தெளிவு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்தது இந்த கரூர்ல நடந்தது துரதிருஷ்டவசமானது. சரி, அது உண்மை, துரதிருஷ்டவசமானது. அடுத்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்தது. இப்ப யாருக்காவது புரியுதா உங்களுக்கு? நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்?
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இந்த இவங்கெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த ஜோசியம் பார்க்குறாங்கலாம் சொல்லுவாங்க, 48 நாள்ல உன் வீட்டில் ஒரு விஷயம் நடக்கும் பார் அப்படின்னு நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. இது இவருக்கு எப்படி தெரியும் நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்தது அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்ப இதுலையும் எந்த தெளிவும் இல்லை. சரி, அதுதான் ரைட்டு, ஒரு குழப்பிட்டாரு. இதுல நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே ஒரு பேட்டி நடந்துச்சு, அந்த பேட்டியில விஜய்க்கு நீங்க என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே சினிமாக்காரங்களால பல பிரச்சனைகள் நடக்குது, தேட்டர்ல ஒரு பெண் இறந்தாங்க, இது மாதிரி பல சம்பவங்கள் தொடர்ச்சியா வரிசையா நடந்துகிட்டு இருக்கு. நீங்க கோயில் திருவிழாக்கள் நடக்கிறது வேற, ஒரு சினிமாக்காரனா நம்ம மக்களுக்காக சினிமா எடுக்கிறோம், அப்ப இதை விஜய் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்லையா, வாயை மூடிக்கிட்டு நான் கார் ரேஸுக்கு போறேன், என்ன ஆள விடுங்க சாமி அப்படின்ட்டு அவரு போயிருக்கலாம். இப்போ அங்க ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இப்போ அடுத்து இப்ப குழப்புறது இந்த மாதிரி குழப்பியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரசிகர்களையோ தொண்டர்களையோ குறை சொல்ல முடியாது அப்படின்னா வேற யாரை குறை சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? அப்ப இது ஒரு பெரிய ரொம்ப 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 குழப்பமான விஷயம். அப்ப நீங்க யாரை குறை சொல்ல வர்றீங்க? அப்ப ரசிகர்களையோ தொண்டரையோ குறை சொல்லணும்னா அடுத்து அது விஜயத்தானே நீங்க குறை சொல்லணும். அப்ப விஜயை குறை சொல்லல. இப்ப அடுத்து என்ன சொல்றாரு, எனக்கும் விஜய்க்கும் வம்பிழுத்து விட பாக்குறாங்க, ரொம்ப முக்கியமானது, விஜய்க்கு எதிராக என்னை கொண்டு போய் நிப்பாட்ட பாக்குறாங்க அப்படிங்கிறாரு. விஜய்க்கு எதிராக எனக்கு, அது மட்டும் இல்ல, விஜய்க்கு நான் நல்லதே நினைச்சிருக்கேன், நல்லதே சொல்லியிருக்கேன் அப்படின்னா நீங்க விஜய் பக்கம் நில்லுங்க, தப்பு இல்லை. வாங்க விஜய், நம்ம ரெண்டு பேரும் எதிர் எதிராக இருந்தோம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்துட்டு நான் இதை அரசியலுக்குள்ள வரல, நான் கார் ரேஸுக்கு போயிட்டேன், இப்போ ஏன் ஆதரவுலாம் உங்களுக்கு அப்படின்னு ஒன்று சொல்லுங்க. இல்லை விஜய் நீங்க உங்க பொழப்ப பாருங்க, நான் என் பொழப்ப பார்க்குறேன் அப்படின்ட்டு நீங்க பேசாம இருங்க. விஜய்க்கு நல்லதே நடக்கும், நான் நல்லதே நினைச்சேன் அப்படின்னா எது நல்லதே நடக்கும்? 41 உயிர்கள் வந்து பறி போனது நல்லதே நடக்குமா? இல்லை விஜய் இதுவரைக்கும் ஊடகத்துல இதுவரைக்கும் எந்த பேட்டியும் கொடுக்கலையே, அது மாதிரி நல்லதே நடக்குமா? இல்ல விஜய் வந்துட்டு அவர் மனைவி குழந்தைகளோட வாழல, அப்பா அம்மாவோட வாழல, தனிக்கட்டையா இருக்காரு, இவர் நாட்டை காப்பாத்துறேன்னு சொல்றாரு, அது நல்லதே நடக்குமா? இல்ல விஜயை சுத்தி வெறும் RSS கூட்டமா உட்கார்ந்துருக்கே, இல்ல இந்த மாதிரி நல்லது நடக்குமா? எது நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இதுக்குள்ள கிளியர் கட்டா ஒரு இவ்வளவு சினிமா நடிச்ச ஒருத்தர், என்ன கார் ரேஸ் தெரியுங்கிறாரு, உலக அரசியலை படிச்சேன்னு சொல்லி சொல்றாரு, உலக நாடுகள்லாம் சுத்தி போறாரு. அப்ப சுத்தி போறவரு எது குறித்து நம்ம பேசுறோம் அப்படின்னு எந்தவித விதமும் இல்லாம இந்த ஊர்ல ஒரு சொலவடை சொல்லுவாங்க, பாம்பு நோகாம பாம்பு அடிச்ச கம்பு நோகாம அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, அடிச்சா பாம்புக்கு வலிக்காது, கம்பு ஒடியக்கூடாது. ஊர்ல பாக்குறவன் பாம்பு அடிச்சார்லங்க அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல பாம்பு அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கணும். அவர் அடிச்சாரு, அது ஏதோ தப்பிச்சிருச்சு, அப்புறம் பாம்பு நினைக்கும், ச்சே அடிக்கிற மாதிரி நம்மளை அடிச்சுட்டு விட்டுட்டாரு அப்படின்னு அதுவும் நினைக்கும். இப்ப இந்த வேலை இருக்குல்ல, இது யாருக்கும் உதவாத வேலை, எதுக்கும் உதவாத வேலை. இன்னும் சொல்ல போனா அஜித் ரசிகர்களுக்கே உதவாத வேலை. அஜித் ரசிகர்கள் இப்ப என்ன நடப்பாங்க அப்படின்னா, எப்பா நம்மளை தலைவர் இப்படி குழப்புறாரே, இப்ப நம்ம vijay பக்கம் ஆதரவு தெரிவிக்க சொல்றாரா, இல்ல திமுக பக்கம் ஆதரவு தெரிவிக்க சொல்றாரா, இல்ல நம்ம பேசாம இருக்கடா கம்முன்னு சொல்றாரா அப்படின்னு அஜித் ஆதரவாளர்களுக்கே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்புறம் அதுல என்ன சொல்றாரு, அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னைய வந்துட்டு தமிழன் இல்லைன்னு பல பேர் சொல்றாங்க, நான் பலருக்கு தமிழன் அப்படின்னு நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது காலங்காலமா நடக்கக்கூடியதுங்க. அதுல என்ன பிரச்சனை? லட்சத்துல ஒருத்தன் சொல்லத்தான் செய்வான். அவன் சொல்லக்கூடாதுன்னு நீங்க என்ன வாய்ப்பூட்டு சட்டம் போடுவீங்களா, இல்ல வாயை தச்சு விடுவீங்களா? மக்கள் அதையும் தாண்டி உங்க படத்தை பார்க்கறான்ல, மக்கள் அதையும் தாண்டி உங்களுக்கு பல கோடிகளை அள்ளி கொடுத்துருக்கான்ல, மக்கள் அதையும் தாண்டி உங்களை முதலிடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கான்ல. நீங்க ஏன் வந்து லட்சக்கணக்கான மக்களை பார்க்காம லட்சத்துல ஒருத்தனா எவனாவது ஒருத்தன் சொல்லி இருக்கவனுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க மட்டும் எல்லாருக்கும் பதில் சொல்லுவீங்க. லட்சத்துல ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் சொல்லிட்டானா அவர்களுக்கு நான் நிரூபிப்பேன் அப்படின்னு. அப்புறம் வந்து vijayக்கு எதிராக என்னை திருப்பி விடுவார்கள், வாயை மூடிக்கொள்வர்கள் நல்லது அப்படிங்கிற ரீதியில பேசியிருக்காரு. அப்ப நீங்க என்ன வேணாலும் பேசலாம். நீங்க சினிமா நடிகர், ஒரு சினிமா நடிகர் பொது வழியில பேசுனீங்க அப்படின்னா, நீங்க கார் ரேசருங்கிறதுனால மக்கள் உங்களை பத்தி பேசல. கார் ரேசர் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், பல பேருக்கு தெரியாது. நீங்க ஒரு சினிமா நடிகர், கிட்ட ஏறத்தாழ 35 வருஷமா சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர். அப்போ அப்படிங்கிற ரீதியில தான் மக்கள் பேசுறாங்க. அப்படி மக்கள் பேசுறப்ப நீங்க பொறுத்துக்காம இருக்கிறதுல என்ன நியாயம்? இந்த ரீதியில அவர் பேசியிருக்காரு. அதே மாதிரி இவ்வளவு விஷயங்கள், அதாவது பல பேர் அமைதியாக இருப்பது நல்லது அப்படின்னு இருக்காரு. எதுக்கு அமைதியா இருக்கணும்? நீங்க ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போயிருவீங்க, பேசிட்டு போனா அதுக்கு பதில் பேசக்கூடாதா? நீங்க தெளிவா பேசுங்க, தப்பு உங்க மேல. நீங்க தெளிவா பேசுங்க, மக்களுக்கு தெளிவா நான் இதுதான் பேசுறேன்னு தெளிவா பேசுங்க, உங்க ரசிகர்களுக்கு தெளிவா பதில் சொல்லுங்க. இல்ல அரசுக்கு நீங்க பண்ணது தப்புன்னு பேசுங்க, இல்ல vijayக்கு நீங்க பண்ணது தப்பு vijay அப்படின்னு சொல்லி பேசுங்க. ஒண்ணுமே பேச முடியலையா, வாயை மூடிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு உங்க வேலையை பார்த்துக்கிட்டே போங்க. நீங்க எதையாவது பேசிடுவீங்க, அப்புறம் யாராவது பதில் சொன்னா அப்புறம் அதுக்கு வந்துட்டு அமைதியாக இருப்பது நல்லது அப்படின்னு பேசுறது எந்த வகையில நியாயம் அது? அப்ப நீங்க vijayக்கு நல்லவர், ஆளுங்கட்சிக்கும் நல்லவர், மக்களுக்கும் நல்லவர், இதெல்லாம் எல்லாருக்கும் நல்லவரா இருக்கிறது அப்படிங்கிறது இது ஒரு கடைஞ்செடுத்த ஒரு வகையான தனம். அதை நான் அப்படி சொல்ல மாட்டேன், அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். இது ஒரு நியாயமும் இல்லை. மக்கள் மத்தியில மக்கள்கிட்ட இவ்வளவு சம்பாரிச்சுக்கிட்டு, மக்களுடைய பணத்துல இவ்வளவு புகழை வாங்கிக்கிட்டு, நான் வந்து மக்களை குறை சொல்ல மாட்டேன், vijayயை குறை சொல்ல மாட்டேன், ஆளுங்கட்சியை குறை சொல்ல மாட்டேன், எதிர்கட்சியை சொல்ல மாட்டேன், அவரை குறை சொல்ல மாட்டேன், இவரை குறை சொல்ல மாட்டேன், ஆனா என்னை தமிழரும் இல்லை ஒருத்தர் சொல்றாரு, அதை மட்டும் நான் சொல்லுவேன், நான் நிரூபிப்பேன் அப்படின்னு பேசுறது இது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. ஒருத்தரும் உங்களை நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறத யதார்த்தம். உடனே அஜித் நினைக்கலாம், ஒருத்தரும் நம்பலனா எனக்கு என்னப்பா, நான் தான் காரை ஓட்டிட்டு திரியிறேனே அப்படின்னு கூட சொல்லலாம். அது உங்க விருப்பம். ஆனா தமிழ்நாட்டுல குழப்பாம நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது முதல்ல உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.